ஒரு நேயர் கேட்டிருக்கிறாரு, சார் துணிச்சலான ஜாதகம் இது, துணிச்சலான கிரகம் அது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. துணிச்சல் அப்படிங்கிறதும் தைரியங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். தைரியமாக இருந்தால் தான் எந்த காரியத்தையும் போல்ட்டாக செய்ய முடியும். சார் இதுக்கான ஜாதக ரீதியான விஷயம் அது. ஒருவேளை நான் தைரியமே இல்லை, நான் கோழையாக இருக்கேன், எனக்கு மன தைரியம் இல்லை அப்படிங்கிறவங்க நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்டிருக்காங்க. ஸோ துணிச்சல் அப்படின்னு சொன்னாலே கரேஜ்னு அர்த்தம், தைரியம்னு அர்த்தம், தன்னம்பிக்கைன்னு அர்த்தம், போல்ட்னஸ்னு அர்த்தம். ஆக யாரெல்லாம் ரொம்ப ஒரு தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் இருக்காங்களோ அவங்க தான் துணிச்சல் உள்ளவங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே முன்னாடி நிற்பாங்க. இதுக்கு நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகம், என்ன பாவம். ஆக ஒருத்தங்க தைரியமாக இருக்கணும், ஒரு ஆண் பெண் எல்லாருமே மனதளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி. நான் இங்கே சொல்கிறது குறிப்பாக மனசு என்ன சொல்லுதோ அது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு கேட்கும். அப்படி பார்க்கிற போது துணிச்சல் அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் மூன்றாம் இடம். யாருக்கெல்லாம் மூன்றாம் பாவம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ உங்கள் ஜாதகத்தில், நீங்கள் எப்பயுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் துணிச்சலாகவும் தான் இருப்பீங்க. துணிஞ்சு சில விஷயங்களில் செயல்படுவீங்க. ஆக இந்த மூன்றாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுத்து இருக்கோ அவங்க ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. அதற்குரிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு புதன் ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்ல இடத்துல இருக்கார், நல்ல நட்சத்திரத்தில் இருக்கார், சாரப்பற்று இருக்கார் அப்படின்னா நீங்கள் தான் மிகப்பெரிய பாக்கியவான். துணிச்சல்ங்கிறது எல்லா நேரத்துலையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன். தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க, துணிஞ்சு ஒரு காரியத்தில் இறங்குவீங்க, துணிஞ்சு மற்றவங்களை நீங்கள் மியூச்சுவல் பண்ணுவீங்க. ஆக எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள திருப்பி அடிப்பீங்க. இந்த தைரியமெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் புதனும் மூன்றாம் பாவம் வலுத்திருந்தால் கண்டிப்பாக இதிலெல்லாம் நீங்கள் வலுவாக இருப்பீங்க. ஸோ இந்த துணிச்சலுக்கும் தன்னம்பிக்கைக்கும் இல்லை, நான் தைரியம் இல்லை, எனக்கு அதுக்கான ஒரு இது இல்லை, உடல் அளவுலையும் மனதளவுலையும் நான் மற்றவங்களை கண்டால் பயமாக இருக்குது, எந்த ஒரு காரியத்திலுமே இறங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்? யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான, அதாவது நம்ம கோழைன்னு சொல்கிறோம்னா அது மாதிரியான சூழ்நிலைகள். ஆக உங்கள் ஜாதகத்தில் புதனும் மூன்றாம் இடமும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் துணிஞ்சு செயல்படுவீங்க. லைஃப்பில் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி மொதல் ஆளாக நீங்கள் செயல்படுத்துவீங்க. இது இல்லாத ஒரு சில பேருக்கு தைரியம் தன்னம்பிக்கை இல்லை, பயமாக இருக்குது, எதுவுமே துணிஞ்சு செயல்பட முடியலன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவில்லாமல் இருப்பார்.
ஆக செவ்வாய் தான் இன்னொரு பக்கம் இந்த பயம், இந்த ஃபியரிங், தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, எதை கண்டும் பயப்படுறதுக்கான கிரகம். இதைத்தான் எல்லாருமே தைரியம்னு சொல்லுவாங்க செவ்வாயை. அவருக்கு தான் விருச்சக ராசியும் கொடுத்துருக்கு. விருச்சகம்னாலே பயம், பீதின்னு அர்த்தம். ஆக மனதளவில் பயம், தைரியம் இல்லாதவங்க, உடலளவு தைரியம் இல்லாதவங்களாம் உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருந்தாலும் எல்லாத்திலுமே பயந்துக்கிட்டே இருப்பீங்க. ஆக இந்த பயத்திலேருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான். எவ்வளோ தூரத்துக்கு முருகனை வணங்குறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், துணிச்சல் வந்துடும். எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் துணிஞ்சு செயல்படுத்துவீங்க. முதலாக ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் நிற்பீங்க. இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் உங்களுக்கு முருகன். எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அவரை போய் வணங்குங்க. அவர் தான் சிக்கலில் வேல் வாங்கி உங்களுக்கு திருச்செந்தூரில் சூர சம்ஹாரம் பண்ணக்கூடியவர். ஆக அந்த உங்களுடைய எதிரிகளை எல்லாம் சம்ஹாரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆற்றல் வேணும், ஒரு தைரியம் வேணும். அது உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, உங்களுக்கு அந்த தைரியத்தையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை வணங்குங்க. அதுக்குரிய தெய்வம் முருகன், அதுக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான். ஸோ யாரெல்லாம் நீங்கள் துணிச்சலாக இருக்கீங்க, இன்னும் எனக்கு துணிச்சல் வேணும், நான் இன்னும் தைரியமாகவும் செயல்படுத்தணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் திருவெண்காடு போங்க, புத பகவானை வணங்குங்க. இன்னுமே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக தைரியத்துக்கும் தைரியத்தை இழந்தவங்களுக்கும் ரெண்டு பேரும் வழிபடக்கூடிய தெய்வம் ஒன்று புதன், இன்னொன்று முருகன். இவங்களை வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு முயற்சியிலையுமே நீங்கள் வெற்றி அடைவீங்க, துணிஞ்சு செயல்படுத்துவீங்க. அந்த துணிச்சலே உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றியும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும்.